வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய கடற்படையின் பி எயிட் ஐ விமானத்தில் நீண்ட தூர ரேஞ்ச் ஏவுகணை தொடங்கியது இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தை. ட்ரம்புக்கு மீண்டும் சமாதான புறா, சபலத்தை ஏற்படுத்தும் Pakistan. India நீண்டகால போருக்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை உறுதிப்படுத்திய பேச்சு. இந்தியா பற்றி பொய் சொன்ன Trump முகத்தில் கரியை பூசிய Pakistan. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க தயாரிப்பு கடல் கண்காணிப்பு விமானம் பி எயிட் ஐ இந்திய கடற்படையாலும் இயக்கப்படுகிறது. அன்று உலகளவில் கடல் கண்காணிப்புக்குள்ள உன்னதமான விமானங்களில் இது மிக முக்கியமானது. பி எயிட் ஐ ரகத்தில் இந்திய கடற்படை பன்னிரண்டு விமானங்களை இயக்குகிறது. மேலதிகமாக ஆறு விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய கடற்படை இயக்கும் பி எயிட் ஐ விமானங்களின் மொத்த எண்ணிக்கை பதினெட்டாக உயரும். இந்த விமானங்கள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்திய கடற்படையின் கடல்சார் கண்காணிப்பு திறன்களை வலுப்படுத்துகின்றது. இந்திய கடற்படை பி எயிட் ஐ விமானங்களை இயக்க அமெரிக்க கடற்படை பி எயிட் ஐ விமானங்களை வாங்குகிறது. இரண்டும் ஒரே ரக விமானம்தான். மிக சில வேறுபாடுகள் உள்ளன. அமெரிக்க கடற்படை பி எயிட் ஐ விமானம் ஒன்றின் புகைப்படத்தை நேற்று வெளியிட்டது. அதில் ஆச்சரியமான விஷயம் ஒன்று தெரிகின்றது. கண்காணிப்பு விமானத்தின் இறக்கை, அதாவது விங்கின் கீழ் ஏவுகணை ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. பொதுவாகவே பி எயிட் விமானங்கள் கண்காணிப்பு மற்றும் உளவு திரட்டல் பணிகளுக்காகவே பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றில் ஏவுகணைகளும் பொருத்தப்படலாம். இந்திய கடற்படையின் பி எயிட் ஐ விமானங்களிலும் ஏவுகணைகள் பெரும்பாலும் பொருத்தப்படுவதில்லை. சில விமானங்களில் மிக அபூர்வமாக ஹார்பூன் பிளாக் டூ கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை பொருத்தப்பட்டுள்ளது. இப்போது திரையில் தெரியும் புகைப்படத்தை பாருங்கள். இதுதான் அமெரிக்க கடற்படை நேற்று வெளியிட்ட புகைப்படம். சிவப்பு வட்டத்திற்குள் உள்ள ஏவுகணை உன்னிப்பாக கவனித்தால் அதை அடையாளம் கண்டுகொள்ள முடிகின்றது. அது A G M one fifty eight C நீண்ட தூர கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, சுருக்கமாக L R A S M. அமெரிக்க நிறுவனம் லாக்ஹீட் மார்டின் உருவாக்கிய L R A S M A G M one fifty eight B ஏவுகணை ஒரு ஸ்டெல்த் தொழில்நுட்ப நீண்ட தூர வரம்பு கொண்ட கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை. இருநூறு கடல் மைல்களுக்கு, அதாவது முன்னூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு அதிகமான வரம்பை கொண்ட L R A S M radio அதிர்வெண் மற்றும் அகச்சிவப்பு வழிகாட்டுதல் மேம்படுத்தப்பட்ட இலக்குக்கான தரவு இணைப்பு மற்றும் எதிரிகளின் பாதுகாப்பை தவிர்ப்பதற்கான ஸ்டெல்த் வடிவமைப்பை உள்ளடக்கியது. இப்போது திரையில் தெரியும் புகைப்படத்தை பாருங்கள். இது இந்திய கடற்படையின் பி எயிட் ஐ விமானத்தின் தெளிவாக தெரியும் கீழ்ப்பகுதி. ஏவுகணை பொருத்தப்படும் ஹார்ட் பாயிண்ட் எதுவும் பயன்பாட்டில் இல்லாத கண்காணிப்பு விமானம் இது. அமெரிக்க கடற்படை நேற்று வெளியிட்ட புகைப்படத்தை உலகளவில் பி எயிட் விமானத்தின் மிகப்பெரிய ஆபரேட்டரான இந்திய கடற்படை உன்னிப்பாக கவனித்திருக்கும் என்று எடுத்துக் கொள்ளலாம். இந்திய கடற்படை தற்போது அதன் பி எயிட் ஐ விமானங்களில் பொருத்தும் ஹார்பூன் பிளாக் டூ கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையின் வரம்பு குறைவு. அது எழுபத்தி ஏழு கடல் மைல்கள் அல்லது நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் மட்டுமே. அமெரிக்கர்கள் இப்போது பொருத்தும் L R A S M இன் முன்னூறு கிலோமீட்டர் ரேஞ்சுடன் ஒப்பிடும் போது இது பாதியை விட குறைவு.
இந்திய கடற்படை பயன்படுத்தும் ஹார்பூன் ஏவுகணையும் அமெரிக்க தயாரிப்பு தான். ஆனால் போயிங் நிறுவன தயாரிப்பு. பி எயிட் ஐ விமானமும் போயிங் தயாரிப்பு. அதனால் அவர்கள் தமது விமானத்தில் தமது தயாரிப்பு ஏவுகணையை பொருத்தி கொடுக்கிறார்கள். இப்போது லொகேட் மார்டின் உருவாக்கிய எல்லாம் A S M A G M one fifty eight B ஏவுகணையை பி எயிட் விமானத்தில் பொருத்த முடியும் என்பது உறுதியாகிவிட்டதால் இந்திய கடற்படையும் அந்த அதிக ரேஞ்ச் ஏவுகணைகளை பொருத்த முடியும். அமெரிக்க ஜனாதிபதி Trump இந்திய பொருட்களுக்கு கடந்த மாதம் ஐம்பது சதவீதம் வரி விதித்து இரு நாட்டு உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தியது. ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவுக்கு இந்த வரி விதிப்பு அபராதம் என்று Trump கூறினார். பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு கண்டு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்த நேற்று செவ்வாய்க்கிழமை பிராரன் லிஞ்ச் தலைமையிலான அமெரிக்க குழு டெல்லி சென்று இந்திய குழுவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியது. India மீது ஐம்பது சதவீத வரி விதித்த பின்னர் இரு நாடுகளும் இருதரப்பு வர்த்தகம் ஒப்பந்தம் பற்றி பேச்சுவார்த்தைகளை நடத்துவது இதுவே முதல் தடவை. இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்து அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பேரன் லிஞ்ச் மற்றும் வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் இடையே நடந்த பேச்சுவார்த்தை ஒரு நல்ல அறிகுறி என்று அமெரிக்க தூதரக செய்தி தொடர்பாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இருப்பினும் இருதரப்பு ஒப்பந்தம் குறித்து ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தை தற்போது நடைபெறவில்லை. மாறாக ஆரம்ப கட்ட விவாதங்கள் மட்டுமே நடந்தன என்று மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். அதாவது இதை அமெரிக்கர்களின் ஆழம் பார்த்தல் என்று எடுத்துக் கொள்ளலாம். இந்தியாவின் நிலைப்பாட்டில் ஏதாவது மாறுதல் ஏற்பட்டுள்ளதா என்று அமெரிக்கா தெரிந்து கொள்ள விரும்புகிறது. Pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷரீப் மற்றும் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் இம்மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சந்திப்பு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் அது ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தொடருடன் இணைந்தே நடைபெறக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் ஷெரீப்புடன் ஜெனரல் அசீம் முனீரும் அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து வாஷிங்டனில் உள்ள Pakistan தூதரகம் இதுவரை எந்தவிதமான அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தலோ மறுப்போ செய்யாமல் மௌனமாக உள்ளது. மேலும் இந்த சந்திப்புக்கான ஏற்பாடுகளில் கத்தார் மற்றும் சவுதி அரேபியா முக்கிய பங்காற்றியுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ட்ரம்புடன் நடைபெறவிருக்கும் பேச்சுவார்த்தைகளின் முக்கிய அம்சமாக கடுமையாக மோசமடைந்துள்ள India Pakistan உறவு விவகாரம் முன்வரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மீண்டும் ஒரு தடவை ட்ரம்புக்கு சமாதான புறா சபலத்தை ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் துருப்புக்களின் தைரியம் காரணமாக இந்த சவாலையும் எதிர்கொள்வதில் இந்திய ஆயுதப்படைகள் முழுமையாக தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். கொல்கத்தாவில் நடைபெற்ற முப்படை தளபதிகள் மாநாட்டில் அவர் பேசிய போது, கண்ணுக்கு தெரியாத சவால்களை சமாளிக்க ஆயுதப்படைகள் தயாராக இருக்க வேண்டும். இன்றைய போர்கள் திடீரென்று உருவாக்கக்கூடியவை என்றும் அவை எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்பதை கணிக்க முடியாதவை என்றும் அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் பேசிய போது, தற்போதுள்ள சூழ்நிலையில் போர்கள் சில சமயங்களில் இரண்டு மாதங்களில், சில நேரங்களில் ஓராண்டு, சில நேரங்களில் ஐந்து ஆண்டுகள் தொடரக்கூடியவை. இதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நமது எழுச்சி திறன்கள் போதுமானதாக இருப்பதை உறுதி செய்வதே முக்கியம் என்றார். முப்படை தளபதிகள் மாநாட்டை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி, ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வலிமை, திட்டமிடல் மற்றும் தன்னிறைவு ஆகிய மூன்று தூண்களை வெளிப்படுத்தியதாகவும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இந்தியாவின் சக்தியை மேலும் வலுப்படுத்தியதாகவும் கூறினார்.
Pakistan இன் பஹவல்பூரை மையமாக கொண்டு இயங்கும் தீவிரவாத அமைப்பு ஜெய்ஷ் இ முகமது இந்தியாவில் நாடாளுமன்ற தாக்குதல், பதான்கோட், உரி, புல்வாமா உட்பட பல பெரிய தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த அமைப்பு India, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட பல நாடுகளாலும் ஐநா மற்றும் பிரிக்ஸ் போன்ற சர்வதேச அமைப்புகளாலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதன் தலைவராக மசூத் அசார் செயற்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் அந்த அமைப்பின் முக்கிய கமாண்டரான மசூத் இலியாஸ் காஷ்மீரி Pakistan இல் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. துப்பாக்கியுடன் இருந்த தீவிரவாதிகள் அவருக்கு காவலாக நிற்க மேடையில் பேசிய அவர், இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலால் மசூத் அசாரின் குடும்பம் அழிந்ததை ஒப்புக்கொண்டார். அவரது பேச்சில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலில் மௌலானா மசூத் அசாரின் குடும்பம் கூண்டோடு அழிக்கப்பட்டது என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இது இந்திய ராணுவ தாக்குதலின் வெற்றியை உறுதிப்படுத்தும் விதத்தில் பார்க்கப்படுகின்றது. பஹாவல்பூரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மசூத் அசாரின் மனைவி உட்பட பத்து குடும்பத்தினர் கொல்லப்பட்டதாக Pakistan ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. தற்போது தளபதி மசூத் இலியாஸ் காஷ்மீரி இதனை உறுதிப்படுத்தி இருப்பது இந்திய ராணுவத்தின் தாக்குதலின் தீவிரத்தையும் வெற்றியையும் மேலும் வெளிப்படுத்துகின்றது. அத்துடன் India துல்லியமான உளவு தகவலுடன் சரியான இலக்கை தாக்கியுள்ளதையும் உறுதி செய்கிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து India Pakistan இடையிலான போருக்கு எந்த மூன்றாம் தரப்பும் மத்தியஸ்தம் செய்ய India சம்மதிக்கவில்லை என்று Pakistan வெளியுறவு அமைச்சர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். அந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்று Trump கூற India அதை வெளிப்படையாக மறுத்தது. இருப்பினும் அதன் பின்னரும் Trump அதையே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தார். ட்ரம்பின் கூற்று பொய் என்பதை அந்த போரின் இரண்டாம் தரப்பான Pakistan ஐ இப்போது ஒப்புக்கொண்டுள்ளது. அந்த போரில் Pakistan உக்கு பெரிய இழப்பை இந்திய படைகள் ஏற்படுத்தின. இந்தியாவின் தாக்குதலை தாங்க முடியாத Pakistan அமெரிக்கா ஊடாக போர் நிறுத்தத்திற்கு கோரிக்கை விடுத்தது. அதற்கு India இரு நாட்டுக்கு இடையிலான பிரச்சனைகளில் மூன்றாம் தரப்பின் தலையீட்டை திட்டவட்டமாக நிராகரித்தது. இதனையடுத்து Pakistan ராணுவ அதிகாரி இந்திய அதிகாரியை தொலைபேசியில் அழைத்து பேசிய பேச்சை அடுத்து போர் முடிவுக்கு வந்திருந்தது. இது குறித்து Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் இப்போது ஊடகங்களுக்கு கொடுத்த நேர்காணலில், ஆபரேஷன் சிந்தூரில் மோதலை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ஒரு நடுநிலையான இடத்தில் பேச்சு நடத்தலாம் என்று கூறியது. ஆனால் மூன்றாம் தரப்பு தலையீட்டினை India திட்டவட்டமாக நிராகரித்திருந்தது. வெளிநாட்டு தலையீட்டை Pakistan எதிர்க்கவில்லை என்றாலும் India தனது இருதரப்பு பேச்சுவார்த்தை என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தது. Pakistan உக்கு இருதரப்பு பேச்சுவார்த்தை சம்மதமாக இருந்தது. அதனால் நாங்கள் நேரடியாக இந்தியாவுடன் பேசினோம், போர் முடிவுக்கு வந்தது என்று தெரிவித்திருந்தார். India Pakistan இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு தன் தனிப்பட்ட தலையீடுதான் காரணம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump பல முறை கூறியுள்ளார். இதுவரை நாற்பதற்கும் மேற்பட்ட முறை இதை கூறியுள்ளார். இருப்பினும் India தொடர்ந்து இதை மறுத்தே வந்துள்ளது. எந்த ஒரு மூன்றாம் தரப்பு தலையீடும் இதில் இல்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த நிலையில் Pakistan வெளியுறவு அமைச்சர் இஷாக் தாரின் கருத்துக்கள் இந்தியாவின் நிலைப்பாட்டை தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது. அது ட்ரம்பின் முகத்தில் கரியை பூசியுள்ளது.